வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தென்னிந்திய வரலாறு பாகம் 5. ஆல்ரெடி நான் 4 பாகம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. இதில் வந்து நம்ம பாண்டியர்களை பற்றி பார்க்க போகிறோம். பாண்டியர்கள் வந்து தென் பகுதி, தென் தமிழகத்தை வந்து ஆண்டுட்டு வந்தாங்க. இந்த பாண்டியர்களை வந்து களப்பிரர்கள் காலத்துக்கு அப்புறமா களப்பிரர்களை வீழ்த்தி அந்த பாண்டிய மன்னன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுங்கோன். அதனால் இவருக்கு ஒரு பட்ட பேர் இருக்குது, அதாவது ஃபாதர் ஆஃப் லேட்டர் பாண்டியாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடுங்கோனோட காலகட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 575லேருந்து 600 AD. இந்த பாண்டியர்களுடைய தலைநகரம் வந்து மதுரை. இவங்களுடைய சின்னம் வந்து மீன். அது என்ன மீன்னா கெண்டை மீன். மாணிக்க வாசகம் வந்து திருவாசகம் என்ற நூலை வந்து எழுதியிருக்காரு. சிலப்பதிகாரத்தில் வந்து சேர சோழ பாண்டியர் ஆகிய 3 மன்னர்களுடைய வரலாற்றும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாண்டியன் பேரரசோட மேப் வந்து நம்ம சமச்சீர் புக்கில் இருக்கும், அதை கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டுக்கள். இதில் என்னென்ன பாண்டியர் மன்னர்கள் பற்றி இருந்த இன்ஸ்கிரிப்ஷன் என்னென்னா, திருப்புவானம்ல பாண்டியர் மன்னர்களுடைய வரலாற்று, அவர் பாண்டிய மன்னர்களுடைய போர் வரலாற்று பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்ரீரங்கம் கோயிலில் பாண்டிய மன்னர்கள் போரில் வெற்றி பெற்றதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. திருநெல்வேலியில் பாண்டிய மன்னர்களுடைய பெயர்களும் அவங்களுக்கு கொடுத்த பட்டங்களும் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. செம்பு செப்பேடு, அதாவது காப்பர் இன்ஸ்கிரிப்ஷன், செம்பு செப்பேடுன்னு சொல்லுவாங்க தமிழில். இது எங்கே கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா வேலுக்குடியில் பாண்டியர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்துல மாறவர்மன் அவனி சூளாமணி. இந்த மாறவர்மன் அவனி சூளாமணியோட பட்ட பெயர்கள் என்னென்னா உண்மையின் நண்பன், உண்மையின் உரைக்கல். இந்த உண்மையின் நண்பன்ன்றது இங்கிலீஷில் என்னன்னா ஃப்ரெண்ட் ஆஃப் ட்ரூத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த பட்ட பெயர்கள் எதில் குறிப்பிட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு செப்பேடில் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மாறவர்மன் அவனி சூளாமணியோட பையன்தான் செல்லியன் சேந்தன். இவருடைய பட்ட பேர் என்னன்னா வானவன். இவருக்கு ஏன் வானவன் பட்ட பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சேரர்களை வீழ்த்ததுனால் இவருக்கு வானவன் என்ற பட்ட பேர் வந்தது. இதே சோழர்களை வீழ்த்திருந்தால் செம்பியன் என்ற பட்ட பேர் கொடுப்பாங்க, சோழர்களை வீழ்த்தினா, சோழாச வீழ்த்தினா. அடுத்து மாறவர்மன் அரிகேசரி. இந்த மாறவர்மன் அரிகேசரிக்கு உள்ள பட்ட பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். கூன் பாண்டியன். இவருக்கு ஏன் கூன் பாண்டியன் பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இவர் பிறந்ததுலேருந்து கூனிட்டே இருந்தனால இவர் கூன் பாண்டியன் பேர் வந்தது. இந்த கூனை வந்து சரி செய்யறதுக்காக ஒருத்தர் வந்தார், அவரு தான் திருஞான சம்பந்தர். இவருக்கு முதல் நாயன்மார், இவர் தான் முதல் நாயன்மார். இவர் வந்து மதுரைக்கு வந்து அவர் கூனை வந்து நீவி தடவி விடும் போது அவர் வந்து நேராக நின்றுட்டார். இதுக்காக கொடுக்கப்பட்ட பட்ட பேர் தான் நின்ற சீர் நெடுமாறன்.
அடுத்து நெய்வேலி நெடுமாறன்ற பட்டப்பேர் வந்து இருக்கு. அது ஏன் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நெய்வேலியில் போய் பல்லவர்களில் வீழ்த்தினதுனால நெல்வேலி நெடுமாறன்ற பட்டப்பேர் வந்துச்சு. இந்த நெல்வேலி எதோட பழைய பேர்னு பார்த்தீங்கன்னா, நெய்வேலியோட பழைய பேர் தான் நெல்வேலி. அடுத்து கோச்சடையான் ரணதீரன். இந்த கோச்சடையான் ரணதீரனோட பட்ட பெயர்கள் என்னன்னா, மன்னர் மன்னன். சோழர்களை வீழ்த்தியதனால் மன்னர் மன்னன் என்றும், சேரர்களை வீழ்த்தியதால் வானவன் செம்பியன் என்றும், கர்நாடகாவுக்கு போய் கர்நாடகாவில் இருந்த மன்னரை வீழ்த்திட்டு வந்ததுனால மதுரை கர்நாடகன் அப்படின்ற பட்டப்பேரும் இவருக்கு வந்தது. இவரோட காலகட்டத்தில் தான் வந்து மதுரைக்கு வந்து சுந்தரர் வந்தார். இந்த பாண்டிய மன்னர்களுடைய கடைசி மன்னன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டியன். இந்த வீரபாண்டியனுக்கும் இரண்டாம் ஆதித்யனுக்கும் போர் வந்தது. அப்போ இரண்டாம் ஆதித்யன் வந்து ஜெயிச்சிட்டாரு. அதனால இத்தோட பாண்டிய வம்சம் முடிஞ்சு அடைந்தது. Thank you for வாட்சிங் this video. For more videos please subscribe. This is Kalairaj. அடுத்த வீடியோவில் நம்ம